நமஸ்காரம், வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்குறோன்னா, ராதாகிருஷ்ண கல்யாண மகோத்சவ பத்திரிகை 40வது ஆண்டு எங்கே நடக்க போகிறது அப்படிங்கிறது 12/10/2020 ஞாயிற்றுக்கிழமை நடக்க போகிறது. அதுக்கு முன்னாலே 2 நாள் ஃபங்க்ஷனும் இருக்குது, பார்ப்போம். ஸோ இது 40வது ஆண்டு கல்யாண மண்டபம் வந்து இது கல்யாணம் ராதா கல்யாண மகோத்சவம் வந்து பார்த்தீங்கன்னா பக்தஸ்வர பஜன் மண்டலி அப்படிங்கிறவ நடத்துகிறாங்க. அவங்க எங்கே நான் 19 வெங்கடேசன் ஸ்ட்ரீட்டில் இருக்காங்க, டி நகர். ஆனால் கல்யாணம் எங்கன்னா கிருஷ்ணசாமி கல்யாண மண்டபம். So Hindi Prachar Sabha street, South Boag road, T Nagar. Sivaji Ganesan வீடு இருக்கிற அந்த ரோடு தான் அது. ஸோ அதில் தான் நடக்கிறது. சண்டே அன்றைக்கி காலையில் 9லேருந்து 12க்குள்ளே முகூர்த்தம் நடக்கிறது. ஆனால் இதுக்கு முன்னே 10, 11 2 நாளைக்கு வந்து ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. அதை பற்றியும் பார்ப்போம் நம்ம. இந்த 3 நாளுமே இங்கே ஒரு கிராண்டாக ஒரு ஃபங்க்ஷன் நடந்துட்டுருக்கு. 40வது வருஷம் நடந்துட்டுருக்கு. எல்லோரும் வந்து கிருஷ்ண பக்தர்கள் எல்லோரும் வந்திருந்து கிருஷ்ணருடைய அருளை பெறலாம். அதே மாதிரி அதுக்கு யாராவது டொனேட் பண்ண விரும்புகிறவாலும் இந்த பாருங்க, அதில் டொனேஷன் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்கா. ஸோ இதில் வந்து நீங்கள் டொனேஷன் பண்ணலாம், இதை ஸ்கேன் பண்ணி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. என்னென்ன ப்ரோக்ராம் அது வந்து பாருங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 10ஆம் தேதியிலேருந்தே ப்ரோக்ராம் இருக்குது. ஸோ 10ஆம் தேதி காலையில் 6 மணிக்கெலாம் ஆரம்பிக்கிறது. குரு பூஜை, கோ பூஜை நடக்கிறது. அதுக்கப்புறம் கணபதி ஹோமம் நடக்கிறது 7லேருந்து 9. அதுக்கப்புறம் 9லேருந்து 10 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஜன் மண்டலி, அவங்க பஜன் பண்ணுறாங்க. பக்தஸ்வர பஜன் மண்டலி, நாம கீர்த்தனம் பை பக்தஸ்வர பஜன் மண்டலி. அதுக்கப்புறம் 4:30லேருந்து 6. சரி, காலையில் வந்து பார்த்தோம்னா 6லேருந்து இந்த மாதிரி ப்ரோக்ராம் முடிஞ்சுன்னு அப்புறம் 4:30லேருந்து 6 தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் ஈவினிங்கும் ஒரு ப்ரோக்ராம் நடக்கிறது. மாலோல கண்ணன் அண்ட் NS Ranganathan இவங்கெல்லாம் வந்து நாச்சியார் திருமொழி பண்ணுறாங்க. அப்புறம் உபன்யாசம் பை பிரவச்சன திலகம் UV Sri Dhamal Ramakrishnan and Srimath Perundevi இவாளெல்லாம் பண்ணுறா. ஸோ அடுத்து 11ஆம் தேதி காலையில் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கெல்லாம் வந்து ஆரம்பித்து உங்களுக்கு நடக்கிறது ஒரு 6 AM. So அதில் பார்த்தீங்கன்னா பஜன் நடக்கிறது. ஸோ அதுக்கப்புறம் வந்து 6ஆ 8ஆ தெரியல, I think 8 AM நினைக்கிறேன். 8 மணிக்கு வந்து துடையமங்கலம் குரு கீர்த்தனை அஷ்டபதி எல்லாம் நடக்கிறது. தரங்கம் நடக்கிறது, பஞ்சபதி நடக்கிறது, பூஜா உபாச்சரம் எல்லாம் நடக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பை பக்தேஸ்வர பஜன் மண்டலி எல்லாம் நடந்துடுறது. அப்புறம் ஈவினிங் 5லேருந்து 5:30 ஸோ நாகஸ்வரம் மங்கள வாத்தியம் நடக்கிறது. 5:30லேருந்து 6:30 பார்த்தீங்கன்னா விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் நடக்கிறது. அதுக்கப்புறம் 6லேருந்து 8:30 மணி வரைக்கும் ஜானவாசம், லார்டு கிருஷ்ணா ஜானவாசம் நடக்கிறது. ஸோ பரமார்த்த அக்கம்பனிடு பை பஜன் மண்டலி. அப்புறம் ஒரு 8:30க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 8:45 நைட் 12 மணி வரைக்கும் ஸோ திவ்யநாமம் அண்டு டோலோத்சவம் by Ayangudi Sri Ananthakrishnan and Kumar Bhagavathar அப்படின்னு போட்டிருக்கா. ஸோ ரெண்டாவது நாளும் பார்த்தீங்கன்னா கிராண்டாக ப்ரோக்ராம்லாம் நடக்கிறது. மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும் உஞ்சவிருத்தி பஜன் நடக்கிறது. அப்புறம் 9லேருந்து 12 ராதா கல்யாணம் நடக்கிறது, ஆஞ்சநேய உற்சவம் நடக்கிறது, மகாதீப ஆராதனை இதெல்லாம் நடக்கிறது. அந்த மகா பிரசாதம் டிஸ்ட்ரிபியூஷன் இதெல்லாம் நடக்கிறது. To the divorce and to the downtrodden people in society. So இது எல்லாமே நடக்கிறது. ஸோ அதனால் வந்து அவசியம் இந்த 3 நாளும் வந்திருந்து எல்லோரும் இந்த ப்ரோக்ராம்லாம் நடத்தி கொடுத்துருந்து இதெல்லாம் பிரமாதமாக பண்ணணுங்கிறது என்னோடய வேண்டுகோள். எல்லாருமே அவசியம் வாங்கோ. இந்த ராதா கல்யாண மகோத்சவத்தில் பங்கு பெற்றால் அவா வீடுகளில் கல்யாண மகோத்சவம் நடக்கும். பொண்ணு இருக்கிறவா, புள்ள இருக்கிறவா, கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்கிறவா, விவாக பிராப்தம் போகணும் அப்படின்னா இந்த ராதா கல்யாணத்தில் வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணீங்கன்னா உங்கள் ஆற்றுல கல்யாண மகோத்சவம் நடக்கும். அவசியம் எல்லோரும் வாங்கோ. நன்றி, வணக்கம்.